இன்று புத்தாண்டில் ஆளுநர் உரையோடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது இதில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம் காரணம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பலாத்கார பாலியல் பலாத்கார வன்கொடுமை பற்றி அரசு சரிய நடவடிக்கை எடுக்கவில்லை அதோடு இதை கண்டித்து அரசியல் கட்சிகள் ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு உரிமை இருக்கிறது அப்படி அனுமதியும் வழங்க மறுக்கிறது பேசுவதற்கும் வாய்ப்பில்லை ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கும் அனுமதி இல்லை அப்படி அனுமதி மறுக்கப்பட்டு போராடியவர்களை கைது செய்து வழக்கு பதிவு செய்து மண்டபத்தில் அடைத்து வைக்கிற அந்த கொடிய சம்பவத்தை அந்த வன்மையாக கண்டிக்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இன்று வன்மையாக கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம் எல்லா சம்பவமும் உங்களுக்கு தெரியும் தானே இப்போ ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி எந்த அமைப்பாக இருந்தா கூட ஜனநாயகத்தில் போராடுவதற்கு உரிமை இருக்கிறது அது அனுமதி வழங்கணும் இப்போ நாங்கள் மட்டும் இல்லை இன்னைக்கு பொது உடைமை கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அதை சொல்கிறாங்க அனுமதி மறுக்கப்படுகிறது போராடுவதற்கு இடம் கொடுக்கறதில்ல அனுமதி மனு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறாங்க அது அவங்க திமுக கூட்டணி கட்சியிலே இருக்கிறவங்க சொல்கிறாங்க எல்லா கட்சிகளும் சொல்லுது ஒரு அரசியல் கட்சிக்கு ஜனநாயக நீதியாக குரல் கொடுப்பதற்கும் போராடுவதற்கும் அனுமதி வழங்கணும் பாதுகாப்பு ஆதரவு கொடுக்கணும் அதோட எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி அரசு ஊழியர்களா ஆசிரியர்களா மற்ற அமைப்புகளா எந்த அமைப்புகளா இருந்தாலும் கூட அவங்கள மதிக்கணும் அப்போ எல்லாரையும் மதிக்காத ஒரு காரணத்தால் குறிப்பா இந்த பாலியல் வன்கொடுமை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்காததாலும் கைது செய்ததாலும் கண்டித்து இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே வெளிநடப்பு செய்திருக்கிறோம் सतामी पयले